makaram ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்தளவு ராசிநாதனாக இருக்கக்கூடியவரே இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் இந்த மாசத்துல எதையெல்லாம் நீங்கள் லாபத்தின் கண்ணோட்டத்தில் பார்த்து பணத்தை கையில் வைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கணுமோ அது எல்லாத்தையும் நீங்கள் இறங்கி செய்யலாம். ரொம்ப லவ்வபுளாக இந்த மாசத்தை ஓட்ட போறீங்க. ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டே வேலை பார்ப்பீங்க, இன்னொரு பக்கம் அருமையாக சம்பாதிப்பீங்க, ஒரு பக்கம் தூங்கிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுவீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எந்த குறையும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாம் வந்து சேரும். இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசத்தில் மிகச் சிறப்பாக கிடைக்கும். என்னதான் சூரியன் ஆகாத கிரகமாக இருந்தாலும் ராசிநாதனை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால ஏற்றத்தாழ்வான எண்ணங்களும் குறைகளும் ஒரு பக்கத்தில் இருந்தவைகள் எல்லாம் களைந்து விட்டு சமநிலை போக்குகளோடு மனசை வச்சுக்கிட்டு ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவணி மாதத்துல மிகச் சிறப்பாக கிடைக்கும். கையில் நிறைய பண நடமாட்டங்கள் இருக்கும். புதிய தொழில் பண்ண போறேன்னு துவங்குவீங்க. காசு கொடுத்து பொருள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், காசை வச்சு காசு சம்பாதிக்கக்கூடிய அந்த தொழில் சார்ந்தவர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்குது. வீட்டுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா பகையெல்லாம் மறைஞ்சு போச்சு, எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடி மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொந்த வீடு வாங்குறது, பால் காய்ச்சறது, இப்படிப்பட்ட அநேக நன்மைகள் நடக்கக்கூடிய காரணங்கள் உண்டு. உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்தாலும் இந்த உலகத்தின் கண்ணோட்டத்தின் பார்வையில் அது குறைபாடுகளாகவே இல்லை என்ற காரணத்தால் நீங்கள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களை மிகச் சரியாக பயன்படுத்தி இந்த மாதத்துக்கு நீங்க முத்தாய்ப்பு வைக்கிறதுக்கு உழைச்சா போதும். சில பேர்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். காலையில சீக்கிரம் எந்திரிக்க மாட்டீங்க, செய்கிற வேலையை கவனமாக செய்ய மாட்டீங்க, 80% பண்ணி முடிச்சு ஒத்தி போட்டு போயிடுவீங்க. இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் ஒழுங்காக எழுத மாட்டாங்க இந்த மாசத்துல. அதை டீச்சர்ஸ் கண்டுபிடிச்சு வீட்டில் தகவல் சொன்னாலும் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு சூழ்நிலை டீச்சரை போய் பார்க்க முடியல. இப்படி ஏதோ ஒரு சில காரணங்களால் ஒரு குழப்பங்கள் ஏற்படும். இது எல்லாமே சாதாரண நிகழ்வே தவிர மிகப்பெரிய நட்டங்களோ குறைகளோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த சனி கிரகம் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த பல்லு வலி, ஏற்கனவே கொஞ்சம் ENT problem இருக்கு, இப்படியெல்லாம் சில கோளாறுகளோடு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் இந்த மாசத்துல மருத்துவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். செய்கின்ற தொழில்களிலே மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இந்த உலோகங்களை வச்சு தொழில் பண்றவங்க, அது சில்வராக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, இந்த சிட்டு பிஸ்னஸ் பண்றவங்க, இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்ல போடுறவங்க, இப்படிப்பட்ட அநேகர்களுக்கு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறத பார்க்கலாம். பிள்ளைகளுக்கும் நல்ல பிரமாதமான நன்மைகள் கிடைக்கும். மகரத்தில் பிறந்த பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்களின் பிள்ளைகள் இந்த உலகத்தில் மிகச் சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பார்த்து பயணம் பண்ணுவாங்க. நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல பொருள் சம்பாதிப்பாங்க, வீட்டில் கல்யாண காட்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிலையும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் நிச்சயிக்கக்கூடிய ஸ்தானங்கள் ஏற்படும். நகை கடைக்கு போனேன், ஜவுளி கடைக்கு போனேன், வாங்கிட்டு வந்தேன், இப்படிப்பட்ட எதை எடுத்தாலும் லௌகீகமாக கொண்டாடக்கூடிய அனைத்து விஷயங்களும் நிறைய பேருக்கு இருக்கு. வயதானவர்கள் சில பேர் இந்த கோயில்களுக்கு போகிறது, பயணங்கள் பண்ணுறது, தீர்த்த யாத்திரை பண்ணுறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசத்தில் இருக்கிறத பார்க்கலாம். ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் பயணங்களில் நன்மைகள் ஏற்படும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரியாதவங்க மிகப்பெரிய உதவிக்கு வருவாங்க. இப்படி எல்லா விதத்திலும் 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது இறைவனுடைய அருளாசிகளோடு நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கின்ற மாதிரி தெரியும். அதுபோல ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கின்ற காரணத்தால போட்ட காசுக்கு தகுந்த லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதிலே எந்த ஐயப்பாடுகளும் இல்லை. ஆக இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆவணி மாசத்துல பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பானது ஒரு வாய்ப்புகளோடு கூடிய பலன்களை நிறைய எதிர்பார்க்கலாம். 65% நல்ல பலன்களும் 35% ஏற்றத்தாழ்வுகளோடு கூடிய பலன்கள் இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதிகளுக்கு சென்று வாருங்கள். உறுதியாக அந்த 35% அந்த பெருமகனார்களோட ஆசிகளோடு கூடிய நல்ல பலன்களோடு இந்த மாசத்தை ஈஸியாக கடத்திட முடியும். பயம் கொள்ள தேவையில்லை. கும்பம் ராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் போராடி வெற்றி பெறுவதற்குண்டான களம் காத்து கொண்டிருக்கிறது. ராசியிலேயே சனி பகவான் வீற்றிருக்கிறார். சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் இருக்கின்ற காரணத்தினால அவர் மூலத்திரிகோண பலம் பெற்றிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த ஓஞ்சு போறது, சோர்ந்து போறது, கவலைப்படுறது, கஷ்டப்படுறது, தடுமாறுறது, ஒரு மாதிரிய மனசுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வர வைக்கிறது, இதுகளுக்கெல்லாம் இந்த மாசத்துல ஒரு விடுதலை கொடுத்துட்டு உற்சாகமாக, முன்னேற்றமாக, நம்பிக்கையோடு காலத்தை பயன்படுத்தி கணித்து கொண்டு ஓடுகிற ஓட்டத்துல நீங்கள் தான் முதலிடத்திலிருந்து ஓட போறீங்க அப்படிங்கிற பார்வைகளுக்கு உகந்த ஒரு மாதமாக இந்த மாசம் இருக்கிறத பார்க்கலாம். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த இளம் தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு அப்பாவாகிற அம்மாவாகிற வாய்ப்புகள் எல்லாம் இதில் நிறைய பேருக்கு கிடைக்கும். இந்த குரு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் அயன சயன புகழ் போக பாக்கியத்தில் ஒரு நல்ல தெளிவான முன்னேற்றங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாம ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறதுனால உங்களை மாதிரி இன்னொருத்தர் இந்த பூமிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் அவர் கொடுப்பார். ஏனென்றால் ஜீவத்துவம் உடையவராக இருந்து ராசியில் அமர்ந்து ஆயுளுக்கு காரகனாக இருக்கின்ற காரணத்தோடு காலபுருஷனுக்கு 11ல உட்கார்ந்ததுனால உறுதியாக புதிய பிள்ளைகளை பெற்றுக்கொள்றது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள், மங்கள நிகழ்ச்சிகள், வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்றது, சில பேர் வண்டி வாகனத்தை மாத்துறதுக்கு முயற்சி பண்றது, வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுறது, இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய புதிய ஆர்டர் வர்றது, புதுசாக தொழில் பண்றது, இந்த வாங்கின பணத்தை கரெக்டாக திருப்பி கொடுக்கறது, இப்படி இதுவரைக்கும் இருந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறி இப்பொழுது ஒரு சிறப்பானது ஒரு வாழ்க்கை பாதையை நீங்கள் தொடுவது போன்ற அநேக அம்சங்கள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும்.
இந்த சனி பகவான் லக்னத்தில் உட்கார்ந்தா சில நேரங்கள் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ராசியில லக்னத்தில் உட்காருகிற போது கவனக்குறைபாடு வரும். ஒரு அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தேவையற்ற ஒத்தி போடுகின்ற ஒரு பயப்படாமல் எதையுமே அப்படி தள்ளி வைக்கிற ஒரு மனப்பான்மை வரும். இதை மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். காரணம், ராசிக்கு 7ஆம் இடத்திலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிற காரணத்தால் நிறைய நன்மைகளை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அப்போ உங்க எனர்ஜியை பயன்படுத்தினீங்கன்னா, உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி உழைப்பதற்கு தயார் என்றால் உண்மையாகவே இந்த சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் பார்வை என்பது உங்களுக்கு நல்லதாகத்தான் விடியும், தவறுகளே வராது என்பதை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். அதுபோல குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறதுனால சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்களுக்குள்ள கொஞ்சம் பகை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வரும். நீங்க ஏதாவது வார்த்தையை விட்டுறது, இல்லை அவங்ககிட்ட இருந்து வரக்கூடியதை ரிசீவ் பண்ணி பகையாக்கிறது, இப்படிங்கிறதுல சற்று பொறுமையாக இருக்கணும். தொலைபேசியில் பேசுகிற போது, இல்லை ஏதாவது நம்ம கையெழுத்து போடுறது, பேசுறது, ஒப்பந்தம் பண்ணுறது, ஒன்றா வேலை பார்க்கறது, பக்கத்து சீட்டில் உட்காந்து வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்டவங்களோட கொஞ்சம் காரசாரமான விவாதங்களுக்கு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது இந்த மாசத்துல கும்பத்தில் பிறந்தவருடைய முதல் பொறுப்பாக வச்சுக்கணும். பற்றாக்குறைக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் கேது அமர்ந்திருக்கிறார். ஆனால் இந்த கேது பகவானை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால உறுதியாக பெரிய நட்டங்கள் இல்லை. சில பேர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு முன்னாடி சந்திச்சவங்க மூலமா இப்ப ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும், அல்லது அவங்க மூலமா ஒரு ஆர்டர் கிடைக்கும், அல்லது அவங்க உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கோடு போட்டு ஒரு பாதை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே குரு பகவான் ராசியிலிருந்து கொண்டு ரிஷபத்திலிருந்து கொண்டு இந்த ரிஷப நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனையும் பார்த்து கொண்டிருக்கிறதுனால பொருளாதார அபிவிருத்திகள் கட்டாயமாக உண்டு. இதுல பயப்படுறதுக்கு தேவையில்லை. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க ரொம்ப அற்புதமா சம்பாதிப்பீங்க. வண்டி வாகனங்க, இந்த மாதிரி உதிரி பாகங்கள் சம்பந்தப்பட்டது, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், பழைய இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், இந்த சனி ராகு ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த மீன் வியாபாரம், கருவாடு வியாபாரம், இப்படிப்பட்ட உணவு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாசத்துல ஒரு புதுசு புதுசா நிறைய லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுபோல இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல போய் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் 5ஆம் இடத்தில் சம்பந்தப்படுவது என்பது பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயங்கள் சில நேரத்துல வரும். குடும்பத்துல கல்யாணத்துக்கோ இல்லை நகை நட்டு வாங்கி வைக்கிறது, பிள்ளைகளுக்காக செலவு பண்றது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் கூட இந்த நேரத்துல இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கும்பத்துல பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல ஒரு 70% மிக சிறப்பான பலன்கள் இருக்கிறத பார்க்க முடியும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்க டைம் ஃப்ரேம் வச்சுக்கிட்டு கடினமாக உழைத்தால் உங்க எனர்ஜியை சரியா பயன்படுத்தினீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதம் 70% நல்ல பலன்களும் 30% கொஞ்சம் குறைபாடுகள் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதிகளுக்கு சென்று வாருங்கள். நன்றாக அவரிடம் வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும், பாதை கிடைக்கும். ஈஸியாக கடந்து செல்லக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்கும்.
meenam rasi நேயர்களே, இந்த மீன ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஆவணி மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அநேகமான கிரகங்கள் சாதகமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றலாம். ஒரு பக்கத்தில் பார்த்தா ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தில் தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லுகின்ற இந்த மூன்று நிலைகளிலும் உங்களுக்கு தேவைப்படுகின்ற உற்சாகமான முன்னேற்றத்தை கொடுக்கின்ற, கிட்டத்தட்ட சொல்லணும்னா இந்த மாசத்துல காசுக்கு பெரிய கஷ்டம் வரப்போறதில்லை. கொடுக்கிற வாக்குறுதியை கட்டாயமாக நிறைவேற்றுவீங்க. சின்ன பசங்களாக இருந்தாலும் கூட நீங்கள் பண்ண வேண்டிய காரியத்தை கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. கடினமாக உழைப்பின் காரணமாக இந்த மாசத்துல நீங்கள் தொட வேண்டிய எல்லையை தொடுவீங்க. வாக்கின் மூலமாக உங்களை இந்த உலகம் நம்புகின்ற ஒரு ஸ்தானத்திற்கு இந்த மாசம் வருவீங்க. இந்த மீனத்துல பிறந்தவங்க பெண்களாக இருக்கிற பட்சத்தில் சற்றேறக்குறைய இந்த மாசத்துல நகை நட்டு வாங்கி வச்சுக்கிறது, சொந்த பந்தங்களை தேடி போறது, கோயில் குளங்களுக்கு சென்று வருவது, சிறப்பானதொரு தரிசன காட்சிகளை பார்ப்பது, பெற்றோர் உற்றார் முன்னோர்களை பார்த்துட்டு வர்றது, சந்தோஷப்படுறது, இப்படிப்பட்ட உட்குடும்ப வாழ்க்கை வெளியில அண்ணன் தம்பி சொந்த பந்தம் உற்றார் உறவுகள் சார்ந்த இடங்கள்ல மிகச் சிறப்பானதொரு நல்ல விதமான சந்தோஷத்தை வரவு வைத்துக் கொள்ளுகின்ற மாதமாக இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். அதே குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது அன்றாட வாழ்க்கையில் அனுசரண பொழுதுகளிலும் உங்களுக்கு பெரிய நட்டமோ குறைகளோ கஷ்டங்களோ திணறல்களோ எதுவும் வராமல் காத்தருளுகின்ற வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவர் ரெண்டாம் இடத்துல காலபுருஷனுக்கு ரெண்டுல இருந்து பார்க்கறதுனால உற்சாகமான பொருளாதார வாய்ப்புகள், நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுப செய்திகள், சுப மங்களமான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயலாற்றுகின்ற நிலைப்பாடுகள், இப்படிப்பட்ட எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இரண்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற காரணத்தினால கடினமான உழைப்பு தேவைப்படுகிறது. உங்க எனர்ஜியை சரியா பயன்படுத்தணும். அதுலேயும் இந்த தொழிலாளர்களாக ஒரு மாதிரியாக சூப்பர்வைசருக்கு கீழே வேலை பார்க்குற, இந்த மிஷினில் வேலை பார்க்குறவங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்க, வேர்வை சிந்தி வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாரும் இந்த உடல் உழைப்பை ரொம்ப நீங்கள் தானம் பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறத பார்ப்பீங்க. ஆனால் அதற்கு தகுந்த பொருளாதார முன்னேற்றங்களும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். உடன்பிறப்புகள் மூலமாக சில பேர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இளைய சகோதரனுக்கும் தனக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு விதமான மனக்கிலேசங்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் அகற்றப்படுகின்ற காட்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர்களுக்கு கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற ENT problem வந்துட்டு போகிற வாய்ப்புகள் இருக்கும். சில பேர்களுக்கு வலது தோள் பட்டையில கொஞ்சம் வலி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாசத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
அதே போல ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வீற்றிருக்கிறார். அயன சயன புகழ் போக பாக்கியம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் காலபுருஷனுக்கு 11ல வந்து ஏழரை சனியாகவும் தொடர்கின்ற காரணத்தினால வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட்டுகள் எதாக இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக பழகணும். நாய் கடிச்சிருச்சு, பூனை கடிச்சு வச்சிருச்சு இப்படிங்கிற வாய்ப்புகள்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு கொஞ்சம் தென்படக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நாமளா போய் ஏதோ வம்பிழுத்துக்கிட்டோம், இந்த கரண்ட் கம்பியில் கை வைக்கிற மாதிரி வம்பிழுத்துக்கிட்டா அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்ல உஷாராக இருக்கணுங்கிறது கட்டாயம். குறிப்பாக இந்த ஆவணி மாசத்துல சில பேர்களுக்கு தூக்கம் கெடுகின்ற வாய்ப்புகள் இருக்கும். அது ஏதாவது ஒரு காரணத்துல பொருளாதார முன்னேற்றம் அப்படி இப்படிங்கிறத முன்னாடி வச்சுக்கிட்டு பயணங்கள் நிறைய வரும். இந்த வண்டி வாகனங்களை ஓட்டுகிறவங்களாக இருக்கக்கூடியவங்க கூட இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா நைட்டு பொழுதுலேயே வண்டி ஓட்டுகிற வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அது பைலட்டாக இருந்தாலும் சரி, லாரி டிரைவராக இருந்தாலும் சரி, பஸ் ஓட்டுறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே கொஞ்சம் பொறுப்பாக ஓட்டணும், பொறுப்பாக வாழணும், வரணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டியது கட்டாயம். அதுபோல ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த சகஜமாக நல்ல சொந்த பந்தங்களோடு கூடி மகிழுகின்ற வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக வீட்டுக்குள்ள நல்ல செய்திகள், சுபகாரியங்கள், சுப செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க பணிகளுக்காக பரீட்சை எழுதி காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கலாம். புதுசாக ஏதாவது பரீட்சை எழுதணும்னு அதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறவங்க அந்த பரீட்சையில பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. படிப்புக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதில் ஒரு வெற்றிகரமான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம் உண்டு. எப்படி பார்த்தாலும் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் இந்த மாசத்துல நான் யார் தெரியுமா என்று காட்டிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக சிறந்த ஒரு முன்னேற்றத்தை கண்டுகொள்ள முடியும். இந்த ராசியிலேயே ராகு இருக்கிறார். இருந்தாலும் அவர் மேசத்துக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்ததுனால பெரிய குறைபாடுகள், குற்றங்கள் அப்படி சொல்லக்கூடிய எதுவும் இல்லை. 6ஆம் இடத்தில் கேது இருக்கிற காரணத்தால் இறைவனுடைய அனுகூலத்தை பெற்றுக்கொள்ள முடியும், முன்னோர்களுடைய ஆசிகளை பெற்றுக்கொள்ள முடியும், வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியும். கண்டிப்பாக ஒரு நல்ல பெயர், புகழ், கௌரவம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாசத்துல கனகச்சிதமா உங்களுக்கு கிடைக்கிறத பார்க்கலாம். குறிப்பா சொல்லணும்னா இந்த ஆவணி மாசத்துல மீனத்துல பிறந்தவங்க ஒரு 80% சிறப்பான நல்ல பலன்களை பார்ப்பதாகவும், ஒரு 20% கொஞ்சம் ஏற்றத்தாழோடு கூடிய குறைகள் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இருப்பதை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். நேயர்களே, இதுவரை ஆவணி மாதத்திற்குண்டான ராசி பலன்கள் தனித்தனியாக ராசிகள் வாரியாக பார்த்திருக்கின்றோம். கேட்டு மகிழுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.